அக்கா தண்டலம் பண்ணி காமிங்கன்னு ஒருத்தவங்க கமான்ல சொல்லியிருக்கான். என்னால் அவ்வளோலாம் பண்ண முடியாது, மூணு பண்ணி காமிக்கிறேன். இது உங்களுக்காக.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
மயங்கி மயங்கி கிறங்கவும் மயக்கம் தெளிஞ்சு மயக்கம் தெளிஞ்சு எழும்பவும்.
ஒரு கமாண்ட்ல கேட்டிருக்காங்க, நீங்க எப்ப பார்த்தாலும் வீடியோ போட்டுருக்கே, நீ என்ன தண்ட சோறன்னு கேட்டிருக்காங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், இது எல்லாமே தெரியும். அது என்ன தண்ட சோறுன்றது நான் இது வரைக்கும் கேள்விப்படவே இல்லை.
என்ன பிகரு, என்ன பீஸு.
சொல்லு, ஏன் ஸ்கூல் போக மாட்டேன்?
வித்தியாசமான கேரக்டரா இருக்காளே.
சொல்லுங்க சார், லீவ் போட்டு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க.
கட்டிக்கிடலாம் கட்டிக்கிடலாம் கட்டினது கப்பு.
நீங்களா யாருடா?
வச்சுக்கிடலாம் வச்சுக்கிட.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சாதனா ஆண்டி வந்து நடிக்க வந்திருக்காங்க. ஷார்ட் ஃபிலிம், நம்ம ஷார்ட் ஃபிலிமில் நடிக்க வந்திருக்காங்க. ஹாய் சொல்லுங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
ஹாய்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்களாம் இப்போ சண்டை போடுறது இல்லை, இப்பெல்லாம் திரும்ப.
வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
நேரத்தில மத்தியான நேரத்தில காத்திருக்க.
தூக்கு
காயங்களும் மாறாதோ.
கத்துது கோழி தண்ணி அரைச்சி கொட்டு.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது?
வேலி வந்து இறுக்கி கட்டணும்.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
படுத்துல விதைய போட்டவனா.
ஏங்க உங்களுக்கு தான் சொல்றேன், உங்களுக்கு உண்மையில தில்லு இருந்தா இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு உங்களோட வாட்ஸ்அப் நம்பரை என்னோட கமெண்ட்ல போடுங்க பார்க்கலாம்.
கட்டில் நாடகம் நீயும் நானும்
என்ன என்ன எழவிய
ஆடலாம். வெள்ளி வானில் தோன்றும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து ரயிலுக்காக காத்துட்ருக்கோம். ரயில் பாருங்களேன்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட், காமெடி வீடியோ போட்டாச்சு, டான்ஸு போட்டாச்சு, ஓன் வாய்ஸு போட்டாச்சு, ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்கு. வேற என்ன செய்யலாம் சொல்லுங்க. செஞ்சு
மானம் வெக்கம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா எனக்கு?
பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே.
ஓய் உனத்தான் உனத்தான் ஆஃப் சாரி கட்டியிருக்கேன் இன்னைக்கு, நல்லா இருக்கா?
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறார்.
என்ன பிகரு என்ன பீஸ். அந்த மாமா இதுக்கு பேரம் பேசலாம்.
சோலி முடிச்சு.
ஏங்க, நான் உங்களை வீட்லயே டிராப் பண்ணிடுறேங்க. அப்புறம் எப்படி ரோட்ல விட்டு போயிட்டாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க.
ஏய், என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு?
என் புருஷன் என்ன தெருவுல விட்டுட்டு போனதுக்கே நான் கவலைப்படல சார்.
தக்காளி பழமா புழிஞ்சிட்ட என்ன
என்ன மறுபடியும்?
இல்ல, எடை ரெண்டு பக்கமும் சரியா இருக்கான்னு பாக்குறேன். புஸ்ஸுன்னு சிறுற நாகினி போல.
நீ என்ன நினைச்ச என் நெஞ்சுக்குள்ள உன்னை
வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது.
மாசி மாசமாளான பொண்ணு
அடங்கொம்மால.
எனக்கு தானே.
நாளை.